Hello hi, welcome back to our channel Nellai couples. நம்ம சேனல்ல வெயிட் லாஸ்க்கு நீங்க கேட்ட வீடியோ தான் இப்போ வந்து அப்லோட் பண்ண போறேன். வெயிட் லாஸ்க்கு நான் என்னென்ன பண்ணேன், எனக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் எதெல்லாம் பண்ணும்போது ஈஸியா கிளிக் ஆச்சு, எல்லாமே இந்த வீடியோல சொல்றேன். வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் வந்து இந்த வீடியோல யாரெல்லாம் கமெண்ட் பண்ணிட்டு இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்றீங்களோ அவங்களுக்கு மட்டும் தனியா என்னென்ன பண்ணணும், ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேக்குறதுக்கு வந்து மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வந்து கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வெயிட் லாஸ் பண்ணா வந்து நிறைய ஸ்ட்ரகிள் வரும், அதெல்லாம் ஏத்துக்கிறதா இருந்தா மட்டும் வெயிட் லாஸ் பண்ணுங்க. என்னன்னா A to Z நம்ம என்ன சொல்ல எல்லா ட்ரெஸ்ஸையுமே டக்கு பிடிக்க வேண்டியிருக்கும். எனக்குலாம் அதுக்கே ஒரு அமௌண்ட் போச்சு. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெஸ் வந்து ஃபுல்லாவே நம்ம ஸ்டிச் பண்ணி மாத்துற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஓகேவா இருக்கணும் நீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு இப்போ நல்லா இல்ல இப்போ நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா கண்ணாடியை பார்த்தா நீங்க இப்பதான் நல்லா இருப்பீங்க. இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கும் உங்களுக்கு தெம்பு இருக்கணும். செகண்ட் தேர்ட் வந்து ஒரு கொஞ்சம் குறிப்பிட்ட ஒரு திங்ஸ் வாங்க சொல்லுவேன், அதெல்லாம் வாங்குறதுக்கு அஃபோர்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃபோர்த் என்னன்னா ஒரு கான்பிடென்ட் இருக்கணும். அதுக்கப்புறம் அஞ்சாவது கண்டிப்பா நம்ம இந்த வெயிட் வந்துடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு அது இருக்கணும். இவ்வளவு இருந்தாலே கண்டிப்பா வெயிட் லாஸ் பண்ணிடலாம். வாங்க வெயிட் லாஸ்க்கு ஃபர்ஸ்ட் என்னென்ன திங்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஓட்ஸ், கோதுமை அந்த மாதிரி ஐட்டம் தான் சாப்பிடணும். அரிசி சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்றவங்கள நம்பவே நம்பாதுங்க. ஏன்னா வெயிட் சீக்கிரம் குறையும், ஆனா திரும்ப கடகடான்னு ஏறிடும். ஸோ வந்து நம்ம என்ன சாப்பிடுறோமோ அதுல புரோட்டீன் ரிச் ஃபுட் எதுவோ அதை எடுத்து சாப்பிடறதுக்கு பழகுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அதுக்கேற்ற மாதிரி வீட்டுல திங்ஸ் வாங்கி வச்சுட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. வந்து ஒரு அரை லிட்டர் தயிர் பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க எப்பவுமே. அது ஒரு புரோட்டீன் ரிச் ஃபுட்டு. அண்ட் வந்து நமக்கு அப்பப்போ கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா நல்லா இருக்கும். இன்னொன்னு மோர் அடிச்சு குடிச்சோம்னா பசி அடங்கும். ஸோ வந்து ஒரு அரை லிட்டர் தயிர் பாக்கெட் எப்பவுமே வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் முட்டை வாங்கி வச்சுக்கோங்க. முட்டை ஓரளவுக்கு ஒரு நாளைக்கு 2 முட்டையாவது எடுக்கிற மாதிரி பாத்துக்கிட்டா பெஸ்ட். அதுக்கு மேல கூட எடுக்கல, ஆனா வந்து 2க்கு மேல போகும்போது ஒயிட் எக் மட்டும் எடுத்தா நல்லது. எல்லோ வந்து 2 மட்டுமே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சிக்கன்லாம் வீக்லி ஒன்ஸ் எடுத்தாலும் கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கோங்க. முன்னாடி எடுக்கிறத விட கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நிறைய காய்கறி அடிக்கடி வாங்கி போட்டுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கி போடுங்க. நிறைய பேர் இந்த ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணுமா இந்த ஃப்ரூட்ஸ் தான் சாப்பிடணுமானா நீங்க வந்து பப்பாளி பழம், கொய்யாப்பழம், இந்த மாதிரி பழம் ஓரளவு நல்லா சாப்பிடலாம். ஆனா வாழைப்பழம், திராட்சை பழம், மாம்பழம், ஆப்பிள் இதெல்லாம் சாப்பிடும்போது அளவோடி ஒரு பழம் அப்படின்னு சாப்பிடலாம். இதெல்லாம் சாப்பிட்டா வெயிட் போடாதான்னு கேட்டா நம்ம அதுக்கு பதிலா எக்ஸஸா சாப்பிடுற பிஸ்கட்டை விடையோ இல்லைன்னா ஏதாவது சாக்லேட்டை விடையோ இது வந்து பரவாயில்ல, போண்டா பஜ்ஜியை விடலாம் இது பரவாயில்ல. ஸோ அதுக்காக நீங்க ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். இப்ப எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு மாம்பழம் ஓரளவுக்கு ஒரு குட்டி மாம்பழம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. அண்ட் வந்து அது வாங்கி வச்சுக்கோங்க. எப்பவுமே வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பா மீன் கடைக்கோ இல்லைன்னா காய்கறி கடைக்கோ போய் காய்கறி நிறைய வாங்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. கண்டிப்பா வீட்டுல காய்கறி இல்லைன்னா நம்ம இருக்கிறத வச்சு ஏதாவது பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது கண்டிப்பா ஹெல்த்தி இல்லாத ஃபுட்டை நம்ம சாப்பிடறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ஏதாவது போண்டா பஜ்ஜி ஏதாவது போடுவோமான்னு மனசுக்குள்ளே ஒரு ஆசை ஊறும். வீட்டுல ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தோம்னா அதை எடுத்து சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். ஸோ இது எல்லாம் முதல்ல வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கண்டிப்பா யார் சொன்னாலும் நீங்க இந்த வெயிட் வரணும் அந்த வெயிட் வர்ற வரைக்கும் விடாதீங்க. ஆனா அந்த வெயிட் உங்களோட பிஎம்ஐ வெயிட்டா இருந்தா ஓகே, அதை விட கம்மியா பண்ணாதீங்க. என்கிட்ட ஒருத்தங்க கேட்டாங்க, அக்கா வந்து என்னோட பிஎம்ஐ வெயிட் வந்து 62, நான் வந்து 58 இருக்கேன், நான் வந்து இப்ப என்னோட ஃபேஸ் வந்து ரொம்ப இதாயிட்டு அப்படின்னாங்க. அந்த மாதிரிதான் போவாதுங்க. பிஎம்ஐ வெயிட்டே ஓகே தான். நான்லாம் பிஎம்ஐ வெயிட்ல இருக்கும்போதே எல்லாரும் ஒல்லியா இருக்கணும்னு மறுபடியும் ஒரு 1 or 2 kg வேணே கெயின் பண்ணி இருக்கேன். ஸோ வந்து பிஎம்ஐ வெயிட்டோட கீழே போவாதீங்க. அண்ட் வந்து எக்ஸசைஸ் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணுங்க. ஆனா அது மட்டுமே பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க, அது நடக்கவே நடக்காது. அது வந்து கொஞ்சமா ஹெல்ப் பண்ணுமே தவிர மத்தபடிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம அதுல வெயிட் லாஸ் பண்ணணும்னா 1 இயர் 2 இயர் கூட தான் ஆகும். ஆனா நம்ம ஃபுட் கண்ட்ரோல்ல பண்ணணும்னா ஒரு 1 மந்த்துக்கு 5 kg நார்மலா குறைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லாம. மொபைல்ல எப்பவுமே மோட்டிவேஷன் வீடியோ பாருங்க, அதாவது வெயிட் லாஸ் மோட்டிவேஷன் வீடியோ பாருங்க, என் வீடியோ மாதிரி பாருங்க. அப்படி இல்லைனாலும் நிறைய நான் வந்து சிவா அப்படின்னு ஒரு டாக்டர் இருக்காங்க, அதுக்கப்புறம் டாக்டர் பால், அப்படி ஒரு நான் ஒரு 2-3 டாக்டர் அவங்களோடது பார்த்துதான் நான் ரொம்ப மோட்டிவேட் ஆனேன். எப்பெல்லாம் எனக்கு வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்னு ஆசை வருதோ அப்பெல்லாம் யூடியூப் எடுத்து weight loss Tamil, weight loss motivation அப்படின்னு அடிச்சு பார்ப்பேன். அப்படி அடிச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு வீடியோல ஒருத்தவங்க வெயிட் லாஸ் பண்றத பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ ஒரு சரி நம்மளும் இதே மாதிரி ஆகணும், இதே மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க அப்பப்போ அந்த மாதிரி வீடியோஸ் வந்து பாருங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்னு வந்து நீங்க அந்த மாதிரி வீடியோ பார்க்கும்போது அந்த மாதிரி வீடியோவா ரெக்கமெண்ட் பண்ணும், உங்களுக்கு ஹெல்த்தியா சாப்பிடணும்னு தோணும், ஹெல்த்தியா சாப்பிட்டு நீங்க வெயிட் லாஸ் ஆவீங்க. இதுவே நீங்க அந்த மாதிரி பார்க்காம ஓரளவுக்கு சும்மா வேற ஏதாவது பிரியாணி செய்வது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரியாணி, பிரெட் அல்வால இருந்து அந்த மாதிரி அன்ஹெல்தி ஃபுட்டா வரும். பிரியாணியும் அன்ஹெல்தி ஃபுட் கிடையாது, சாப்பிடுற முறையை பொறுத்து தான். பிரியாணில கொஞ்சம் நெய்யையும் ஆயிலையும் கம்மி பண்ணிட்டு நிறைய சிக்கன் போட்டு செஞ்சா அது கூட ஹெல்த்தி ஃபுட் தான்.
அண்ட் எப்பவுமே கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிட்டு புரோட்டீன் அதிகமா எடுத்துக்கோங்க. வந்து புரோட்டீன் ஐட்டம் என்னன்னு அடிக்கடி நிறைய பேர் கேக்குறீங்க. புரோட்டீனா வேற ஒண்ணும் இல்ல, கொண்டக்கடலை, பயிறு, பருப்பு வகைகள், அந்த கடலை வகை, இது எல்லாமே புரோட்டீன். அது மட்டும் இல்லாம சிக்கன், மட்டன் வந்து கொஞ்சம் கொழுப்பு அதிகமா இருக்கும். ஸோ அதை வந்து அளவா எடுத்துக்கோங்க. சிக்கன், எக்கு இந்த மாதிரி எல்லாம் நிறைய புரோட்டீன்ஸ் இருக்கு. சோயா வந்து சூப்பரான புரோட்டீன் ஃபுட். இந்த மாதிரி ஃபுட் வந்து அதிகமா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எக்கு வந்து சாப்பிட்றதுக்கு பயப்படாதீங்க. எனக்கு பொறுத்தவரையில கோழிக்கு ஊசி போடுறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா வந்து ஒரு கோழியோட விலையே நம்ம வந்து ஒரு 300-400 ரூபாய்க்கு தான் வாங்குறோம். இல்ல அதோட கம்மி தானோ தெரியல, அந்த மாதிரிதான் வாங்குறோம். அந்த கோழிக்கு எப்படிங்க 1000 ரூபா 2000 ரூபா ஹார்மோன் ஊசி போடுவாங்க. ஸோ வந்து அது பாசிபிள் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அண்ட் வந்து நாட்டுக்கோழி முட்டை மட்டும் தான் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எல்லாருக்கும் நாட்டுக்கோழி முட்டை நிறைய கிடைக்கிறது பாசிபிளே கிடையாது. ஸோ வந்து இந்த கோழி முட்டையும் சாப்பிட்டு எனக்கெல்லாம் எனர்ஜி அதிகமா தான் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம நான் சுகர் ப்ரெஷர் எல்லாமே செக் பண்ணி பார்த்தேன், எனக்கு எல்லாமே நார்மலா தான் இருக்கு. ஸோ எந்த பிரச்சனையுமே வரல எனக்கு இது வரைக்கும். அதனால நீங்க கோழி முட்டை எடுக்கிறதுலாம் தப்பு கிடையாது, ஓரளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாவது எடுங்க. ஏன்னா புரோட்டீன் சோர்ஸ் நமக்கு மத்த அவ்வளவா நம்ம ஏரியா பக்கம் புரோட்டீன் தான் நம்ம கம்மியா எடுக்கிறதே. ஸோ அதனால புரோட்டீன் சோர்ஸ் எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுங்க. அண்ட் வந்து எப்பெல்லாம் பசிக்குதோ, இதை நிறைய பேர் கேட்கக்கூடிய கொஸ்டின், இதுக்கும் ஆன்சர் பண்ணிடுறேன். எப்பெல்லாம் பசிக்குதோ அப்பெல்லாம் மோர் குடிக்கலாம், பொரிக்கடலை சாப்பிடலாம், வேர்க்கடலை சாப்பிடலாம். நான் அளவோடி சாப்பிடணும், கொஞ்சோண்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்லயே செஞ்ச பாப்கார்ன் சாப்பிடலாம். வேற என்ன நான் சாப்பிட்டேன், வெள்ளரிக்காய் சாப்பிடலாம், சாலட் செஞ்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் சோளம், அந்த மக்காச்சோளம் அது கிடைச்சதுன்னா அது சாப்பிடலாம். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டங்கள் சாப்பிடலாம். எந்த ஐட்டம் சாப்பிடக்கூடாதுன்னா என்ன நிறைய இருக்க ஐட்டம் சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறமா நீங்க வந்து பேக்ட் ஐட்டம் அறவே தவிர்த்துக்கோங்க. எப்பவாவது வாங்கினா கூட பின்னாடி திருப்பி அதுல எவ்வளவு கேலரி இருக்குன்னு பாருங்க. இப்ப 100 கிராம்ல 500 கேலரி அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்படி ஃபுட்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஒரு நாள் ஆசைப்படுறோம்னு ஒரு பிரியாணி கூட நம்ம சாப்பிடலாம், அதுல கூட நமக்கு கேலரி கம்மியா தான் கிடைக்கும். ஆனா அதுக்கு பதிலா ஒரு கேக்கோ இல்லைன்னா ஏதாவது பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி நிறைய அதுல ஒரு 4 ஐட்டம் அந்த மாதிரி உள்ள இறக்கணும்னா அதை விட அதிகமா கேலரி அதிகமாயிரும். ஸோ வந்து வெயிட் போடதான் செய்யும், வெயிட் இறங்கவே செய்யாது. ஸோ கேலரி கணக்கு பண்ணி நிறைய சாப்பிடுங்க, கேலரி கம்மியா உள்ள பொருள் நிறைய சாப்பிடுங்க. அண்ட் நான்லாம் நிறைய என்ன சாப்பிட்டேன்னா பப்பாளி பழம் நிறைய சாப்பிட்டேன். ஆனா இப்போ சீசன் இருக்கான்னு தெரியல, நான் லாஸ்ட் வீக் போகும்போது இல்ல. இந்த வீக்கும் கேட்டு பார்க்கணும்னு நினைச்சிருக்கேன். பப்பாளி பழம் கிடைச்சதுன்னா சூப்பரா இருக்கும், சாப்பிடுங்க.
அண்ட் சாதத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. நிறைய காய்கறி வச்சு சாப்பிடுங்க. நிறைய காய்கறி புரோட்டீன் எடுத்தாலே ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்மளே ஒரு விருந்து சாப்பிட்ட மாதிரி தான் இருக்கும். நமக்கு அந்த ஐயோ நம்ம சாப்பிடாம வெயிட் குறைச்சோம் அப்படிங்கிற ஒரு ஏக்கம்லாம் இருக்காது. ஏன்னா எனக்கு வந்து நான் வெயிட் லாஸ் பண்ணும்போது நிறைய வாட்டி சாப்பாடு வந்து நல்லா சாப்பிடுற டைமே இதுதான் நான் நினைப்பேன். ஏன்னா சிக்கன் கூட்டலாம் அவ்வளோ சிக்கன் வச்சு கொஞ்சோண்டு சோறு வச்சு சாப்பிடும்போது சிக்கன் நிறைய சாப்பிடும்போது அதுவே அவ்வளோ ஃபில்லிங்கா இருக்கும். அதுக்குன்னு சிக்கனை பொரிச்சு சாப்பிடக்கூடாது, குழம்பு வச்சுதான் சாப்பிடணும். இது மெயின் கான்செப்ட். இது அவ்வளவுதான். என்ன சொல்ல, ஓரளவுக்கு இவ்வளவுதான் லிஸ்ட். மார்னிங் வந்து நீங்க சாப்பிட்றதா இருந்தா தோசை சாப்பிடலாம், இட்லி சாப்பிடலாம். அண்ட் புட்டு அந்த மாதிரி ஐட்டம்லாம் இப்போதைக்கு கொஞ்ச நாள் தவிர்த்துக்கோங்க. மற்றபடிக்கு கேழ்வரகு கூழ் சாப்பிடலாம். கொஞ்சம் வேற என்ன மாதிரி ஐட்டம். ஆனா தோசை இட்லி எல்லாம் சாப்பிடும்போது ஒரு 2 இட்லி, அப்புறம் ஒரு ஆம்லேட், நிறைய உள்ளி காய்கறி ஏதாவது போட்டு நிறைய அப்படி ஜம்முன்னு ஒரு ஆம்லேட் எடுத்துக்கோங்க. மொதல் ஒரு 5-6 நாள். ஏன்னா மொதல் ஒரு 5-6 நாள் பசி தாங்க முடியாது. ஸோ அதுக்காக அப்படி எடுத்துக்கோங்க. அண்ட் வந்து மத்த நாள்லாம் இனி போக போக அதுக்கப்புறம் உங்களுக்கு செட் ஆயிரும். 2 தோசை ஒரு ஆம்லேட் சூப்பரா இருக்கும். டீ காஃபி வந்து மோஸ்ட்லி வந்து இந்த 2 மந்த் குடிக்காம இருந்தா ரொம்ப சூப்பரா இருக்கும். குடிச்சீங்கனாலும் அளவை குறைச்சிக்கோங்க. ஒரு கிளாஸோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. சுகரையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டா டெய்லி அது ஒரு குறிப்பிட்ட கேலரி கம்மி பண்ணும்போது அதுவே சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அண்ட் வாட்டர் நல்லா குடிங்க. மதியம் சாப்பிடும்போது சாதம், எக்கு, கூட்டு எல்லாமே அப்படியே வச்சு சாப்பிடுங்க. நிறைய கூட்டு வச்சு, நிறைய கூட்டு வைக்க நிறைய பேர் மாற்றப்படுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க என்ன பேபிலாம் இருக்கு அதனால பண்ண முடியாதுன்னு. வேற ஒண்ணும் இல்ல, காலையில எழுந்தோன்னு ஒரு 5-6 முட்டையை அவிய போட்டுருங்க. உங்களுக்கு 2 முட்டை, உங்க ஹஸ்பண்டுக்கு பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களுக்கும் புரோட்டீன் கிடைக்கணும்ல, அப்பதான் கடைசி காலத்துல நடக்கும் போது முட்டை எலும்பெல்லாம் தேயாது. சோ வந்து அந்த மாதிரி முட்டை அவிச்சு சாப்பிடுங்க. முட்டை அவிக்கிறது அது ஒரு கூட்டாயிரும். தயிர் எடுத்தீங்கன்னா அது ஒரு சின்ன கூட்டாயிரும். ஒரு சிறு பயிரோ கடலையோ இதை அவிச்சு வச்சீங்கன்னா அது ஒரு சின்ன கூட்டாயிரும். அப்புறம் நான் சொன்ன மாதிரி முன்னாடி தைராய்டு இல்லாதவங்க வந்து கோஸ் எடுத்துக்கலாம். கோஸை லைட்டா எண்ணெய் ஊத்தி லைட்டா வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கி அதுல ஒரு முட்டை போட்டுனாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கூட்டு ஈஸியா எடுத்துக்கலாம். மற்றபடிக்கு கொஞ்சம் மாற்றப்படாம மற்ற கூட்டம் நாட்டு காய்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. முருங்கைக்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், காயில முடியக்கூடிய காய் எல்லாமே எடுத்துக்கோங்க. அதெல்லாம் நம்ம ஏரியால உள்ளது, நம்ம உடம்புக்குனே தயாரானது. ஸோ அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. அதெல்லாம் சூப்பர் பெனிஃபிட் கொடுக்கும். அண்ட் வந்து காலையில சாப்பாடை கண்டிப்பா சாப்பிடுங்க. மதிய சாப்பாடு வந்து சாப்பிடும்போது நிறைய காய்கறி, தயிர் அந்த மாதிரி எடுத்து நல்லா ஃபுல்லா சாப்பிடுங்க.
சாப்பாடு மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து அதுக்கப்புறம் பசிச்சதுன்னா மோர் குடிங்க. மதியத்துக்கு மேல மோர் குடிங்க. காலையிலக்கு மேல பசிச்சதுன்னா பொரிக்கடலை, வேர்க்கடலை அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஏதாவது ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டா சீக்கிரம் வெயிட் லாஸ் ஆகும். இல்ல அப்படின்னா நீங்க அதே மாதிரி 2 தோசை ஒரு ஆம்லேட் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சோண்டு சாதம் ஒரு எக் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அண்ட் வந்து அப்படியும் இல்லைன்னா ஏதாவது நீங்க வந்து பண்ணும்போது புரோட்டீன் ஃபுட்டா, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் செரிக்கிற ஈஸியா செரிமானம் ஆகிற ஃபுட்டா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நைட்டு வந்து ஒரு 6:30 நைட்டு தான் என்னை பொறுத்தவரையில. 6:30க்கு மேல சாப்பிடவே சாப்பிடாதீங்க. அதுதான் பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். பெஸ்ட் ரிசல்ட்டை நீங்க வேற இதுல எதுவுமே பண்ணாம நைட் ஈவினிங் 6 மணியோட சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுநாள் காலையில 9 மணி வரை நீங்க வந்து தண்ணி மட்டும் பசிக்கும் போது குடிச்சீங்கனாலே போதும். அதுதான் இருக்கையிலே பெஸ்ட் பெஸ்ட். ஸோ அதை மட்டும் எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க. என்னைக்காவது ஒரு நாள் ஹஸ்பண்டோட ஒரு வெளியே போனோம் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிடுங்க. அதுக்கு பதிலா மார்னிங் சாப்பாடை கூட கொஞ்சம் டைம் இழுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து நான் 7 மணிக்கு 8 மணிக்கு தான் நான் சாப்பிட முடிஞ்சதுன்னா மார்னிங் சாப்பாடு வந்து ஒரு 10 மணி வரைக்கும் இழுத்துக்கோங்க. அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதுதான் என்னோட டயட். மத்தபடிக்கு ஓட்ஸ் சாப்பிட்டு அது சாப்பிட்டு இது சாப்பிட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. காலையில 2 தோசை எடுத்துப்பேன், இல்லைன்னா 2 இட்லி எடுப்பேன், சாதம் இருந்ததுன்னா சாதம் எடுத்துப்பேன், கூட காய்கறி முட்டை ஏதாவது எடுத்துப்பேன். அப்புறம் மதியம் வந்து சாதம் தான், சாதத்து கூட ஏதாவது எடுத்துப்பேன். பிரியாணி எடுத்துக்கிட்டேன்னா பீஸ் நிறைய எடுத்துட்டு சாதம் கம்மியா எடுத்துப்பேன். அதே மாதிரி இறைச்சி கூட்டு எடுத்தாலும் சாதம் கம்மியா நிறைய இறைச்சி கூட்டு வச்சுட்டு கண்டிப்பா புரோட்டீன் செரிக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா காய்கறியும் உள்ளி கூட்டு தயிர் வச்சு எடுத்துப்பேன். இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறி எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கலனால உடம்பு வந்து சூடு அப்படிலாம் சொல்றதுலாம் அதனாலதான் வரும். எப்பவுமே முட்டை இறைச்சி எடுத்தீங்கன்னா இங்க ஒரு புரோட்டீன் வந்து புரோட்டீன் கூட ஒரு காய்கறி கண்டிப்பா எடுத்துக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஏதோ பேசினதே பேசின மாதிரிதான் இருக்கு. ஆனா நீங்க ஃபாலோ பண்றீங்களா என்னன்னு தான் தெரியல. கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்க அப்படியே இன்ஸ்டாகிராம்ல வந்து எனக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செப்பரேட்டா என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் கேட்டு வேணா சொல்றேன். மத்தபடிக்கு ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. ஏதாவது என் டயட்ல தப்பு இருந்தனால கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆயில கம்மி பண்ணுங்க. ஆயில் நான் சீரோன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா நம்ம பக்கம் தாளிச்சாதான் சாப்பிடவே முடியும். ஸோ ஆயில் வந்து கம்மி பண்ணுங்க. டீப் ஃப்ரை பண்ணது மட்டும் சாப்பிடாதீங்க. சுகர் வந்து 0 தான். முடிஞ்சா என்னைக்கோ ஒரு நாள் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, மத்தபடி எடுத்துக்காதீங்க. 2 மாசம் தான், அதுக்கப்புறம் நம்ம என்ன வேணா சாப்பிடலாம். என்ன வேணா மீன்ஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கே புரிஞ்சிடும் என்ன சாப்பிட்டா வெயிட் போடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு வீக்லி ஒன்ஸ் வந்து வெயிட்டை செக் பண்ணிக்கோங்க. நான்லாம் டெய்லியே செக் பண்ணேன். ஆனா நீங்க வந்து ஒழுங்கா டயட் இருக்காம டெய்லி செக் பண்ணீங்கன்னா வெயிட் கூடிட்டே இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஆகிரும். ஸோ அப்பெல்லாம் பண்ணாதீங்க, ஓகேவா? அண்ட் வந்து என்ன டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்னா ஷேர் பண்ணுங்க. அண்ட் வந்து உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு இன்னும் போடக்கூடிய வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி போட்ட வீடியோல ஏதாவது நல்ல வீடியோ இருந்ததுன்னா அதையும் ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.